வணக்கம் என் அன்பின் இனிய தமிழ் மக்களை, இது திருவண்ணாமலை. நேரம் ஒன்றரை மணி, பொய் சொல்ல வேண்டிய கடிகாரத்தில் பாருங்கள். இது வந்து அண்ணாமலையார் தரிசிக்கக்கூடிய பகுதி. எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. பக்கத்துலேயே எடுத்துருக்க வீடியோ. இது பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் தரிசனம் காலியாக இருக்கே அப்படின்னு பார்க்கலாம். மதிய வேலையில் பார்த்தீங்கன்னா அப்படி தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பிரி தரிசனத்தில் நான் வந்தேன். இப்போ எனக்கு அப்புறம் ஒரு பெரியவர் இருக்கார். கூட்டமே இல்லை, எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். ஆனால் பௌர்ணமி டைம் வந்துருச்சுனாக்கா எந்த அளவுக்கு கூட்டம் இருக்குன்னு சொல்ல வேண்டியதே கிடையாது. எனக்கு முன்னாடி வந்து ஒரு பதினஞ்சு இருபது பேர் இருப்பாங்க, அவ்வளோதான். இவங்கெல்லாம் சாமியை தரிசனம் பண்ணிட்டு உட்காந்துருப்பாங்க. சில பேர் தியானம் பண்ணுவாங்க, வைப்பாங்க. ஏன்னா கோயிலெலாம் உட்காந்துட்டு போகணும்ல, உடனே கிளம்பிடக்கூடாதுல்ல. அதனால் சம்பிரதாயத்துக்கு உட்காந்துட்டு பேசி கீசிட்டு போவாங்க, வைப்பாங்க. அதான் வீடியோவில் பார்த்துக்கிறீங்க. நல்லா உச்சி வெயில் பரட்டி எடுக்குது. இந்த மாதிரி நேரங்களில் வந்தீங்கன்னா ஒரு தடவை இல்லை பத்து தடவை கூட சிவனை தரிசனம் பண்ணலாம். அது மாத்திரம் இல்லாமல் ரொம்ப பொறுமையாக அனுமதியை அனுப்புவாங்க, நிதானமாக. மற்ற நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அலம்பு வச்சுன்னா டக்கு டக்கு டக்குன்னு தள்ளி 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 விட்டுருவாங்க, வச்சுருவாங்க. மற்ற நேரங்கள்லாம் ஃப்ரீ தரிசனம் இருக்குமான்னு தெரியாது, கூட்டம் அதிகமாகிட்டா. ஸ்பெஷலுக்கு தான் முக்கியத்துவம். இன்றைக்கி பார்த்தி அப்படின்னாக்கும் கூட்டம் கம்மியாக இருக்கிறனால பார்த்தா ஒரு அம்மா தரிசனம் பண்ணிக்கிறாள், அதான் சிவனை தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்கா. உள்ள வீடியோவுக்கு அனுமதி கிடையாது. அப்படியே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அந்த பக்கம் அனுப்பிடுவா, வச்சிருவாங்க. இப்போ எல்லாம் தரிசனம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆண்டவனோட தரிசனம் எல்லோரும் கிடைக்கட்டும், வைக்கட்டும். ஆண்டவனோட அருளால் எல்லோரும் நல்லா இருக்கட்டும், வைக்கட்டும். எல்லாம் காலியாக தான் இருக்குது, வைக்கிதுன்னு ரெண்டு நாளுக்கு அப்புறம் பௌர்ணமிக்கு அப்புறம் கூட்டம் அலம்போது அப்புறம் தான் தெரியும். ஓகே நண்பர்களே, அடுத்த வீடியோ சந்திக்கலாம். நன்றி.